என்ன தம்பி பவுலா, என்ன அப்படி இப்போ ரொம்ப ஆச்சரியமாக ஏதோ பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க?
இல்லைங்கண்ணா, நம்ம செட்டில் ஒரு காஞ்ச மரம், அதில் வந்து வெறும் பூ மட்டும் இப்படி பூத்துருக்குது. இதுக்கு வாய்ப்பு இருக்குதாண்ணா?
நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போது நம்ம ஊரில் பாருங்களேன், இலை உதிர் காலம் வருது. நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா மரங்களில் வந்து இலையே இல்லாமல் இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா புதுசாக துளிர் விட்டு அந்த மரங்கள் வந்து அழகாக பூத்து காய்த்து கனி கொடுக்கும். ஐரோப்பிய நாடுகளில் அதிகமாக குளிர் இருக்கக்கூடிய நாடுகளில் பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் குளிர்காலத்தில் மரங்கள்லாம் வந்து சுத்தமாக இலை இல்லாமல் அப்படியே குச்சி குச்சியாக நிற்கும். அப்புறம் அந்த வசந்த காலம் வரும்போது அந்த ஊரில் இருக்கிற மரங்கள் முதல்ல பூ தான் கொடுக்கும். அந்த பூக்கள்லாம் வந்து இலையாக மாறி அப்புறம் காய் காய்த்து கனியாக மாறும். ஐரோ ஐரோப்பிய நாடுகளில் இந்த குளிர் அதிகமாக இருக்கக்கூடிய பிரதேசங்கள்லாம் ஆண்டவர் பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக இந்த இயற்கை வழியாகவே ஒன்றும் இல்லாமை இல்லாட்டி வந்து காய்ந்து போன நிலைமை, குச்சி மாதிரி வந்து செத்து போன ஒரு மரம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மரத்திலிருந்து மீண்டும் புதியதொரு உயிரை அவர் பெற்று தருகிறார், நமக்கு தருகிறார் என்பதை அழகாக நம்பிக்கையை குறித்து ஆண்டவர் இயற்கையின் வழியாக நமக்கு வெளிப்படுத்துகிறார்.
இந்த இயற்கையை நமக்கு சொல்லித்தர இந்த நம்பிக்கை எவ்வளோ அழகானது. அண்ணா, அப்போ இந்த எபிசோடு நம்பிக்கைங்கிற தலைப்பிலே நம்ம தியானிக்கலாமா?
ரொம்ப சிறப்பாக இருக்கும், கண்டிப்பாக வாங்க.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா.
நீ போகும்போதும் காப்பார், வரும்போதும் காப்பார், இப்போதும் எப்போதும் உன்னை காப்பார். இயேசு இப்போதும் எப்போதும் உன்னை காப்பார். நீ போகும்போதும் காப்பார், வரும்போதும் காப்பார், இப்போதும் எப்போதும் உன்னை காப்பார். இயேசு இப்போதும் எப்போதும் உன்னை காப்பார்.
உனக்குதவி ஆண்டவரிடம் இருந்து வரும். வானமும் வையமும் படைத்தவர் அவரே. உனக்குதவி ஆண்டவரிடம் இருந்து வரும். வானமும் வையமும் படைத்தவர் அவரே. உன் கால்கள் இடறவே விடமாட்டார். உன் கால்கள் இடறவே விடமாட்டார். உன்னை காக்கும் தேவன் அவர் உறங்கிட மாட்டார். உன்னை காக்கும் தேவன் அவர் உறங்கிட மாட்டார். நீ போகும்போதும் காப்பார், வரும்போதும் காப்பார், இப்போதும் எப்போதும் உன்னை காப்பார். இயேசு இப்போதும் எப்போதும் உன்னை காப்பார். இஸ்ராயேலை காக்கும் தேவன் அயர்வதில்லை. உன்னை காக்கும் தேவன் அவர் உறங்குவதில்லை. இஸ்ராயேலை காக்கும் தேவன் அயர்வதில்லை. உன்னை காக்கும் தேவன் அவர் உறங்குவதில்லை. தீமையெல்லாம் விலக்கி உம்மை காத்திடுவார். தீமையெல்லாம் விலக்கி உம்மை காத்திடுவார். உன் வலப்புறத்தில் அமர்ந்து உம்மை பாதுகாக்கிறார். உன் வலப்புறத்தில் அமர்ந்து உம்மை பாதுகாக்கிறார். நீ போகும்போதும் காப்பார், வரும்போதும் காப்பார், இப்போதும் எப்போதும் உன்னை காப்பார். இயேசு இப்போதும் எப்போதும் உன்னை காப்பார். நீ போகும்போதும் காப்பார், வரும்போதும் காப்பார், இப்போதும் எப்போதும் உன்னை காப்பார். இயேசு இப்போதும் எப்போதும் உன்னை காப்பார். இயேசு இப்போதும் எப்போதும் உன்னை காப்பார்.
தம்பி, ஜெபிக்கிற பழக்கம்லாம் உண்டா?
ஆ ஜெபிப்பேன் ஃபாதர்.
கடவுள்கிட்ட ஜெபிக்கும் பொழுது இதெல்லாம் கொடுக்குறாரா? எப்படி இருக்கு?
இல்லை ஃபாதர், எனக்கு அந்த மாதிரிலாம் தோணல.
கேட்குறதெல்லாம் ஒன்றும் கிடைக்கிறது இல்லைன்றீங்க.
ஆமாம் ஃபாதர்.
இப்படி தான் பல நேரங்களில் நம்ம ஜெப வாழ்க்கை இருக்குது. கடவுள்கிட்ட கேட்குறோம், நான் கிடைக்கல அப்படின்ட்டு நம்பிக்கை இழந்தவர்களாக இருக்கிறோம். கடவுள் மேலேயும் நம்பிக்கை இல்லாமல் போயிடுது. அதே நேரத்தில் நம்ம நம்மோட வாழக்கூடிய சகோதர சகோதரிடத்துலையும் நம்பிக்கை இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்குறோம். இன்றைக்கி இந்த நம்பிக்கை அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒன்று. ஜெபிக்கிறதுக்கு முன்னாடியே கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு ஆழமாக தேவை. விவிலியத்தில் பார்த்தோம்னா கானானிய பெண்மணி, நூற்றுவர் தலைவர், இந்த நிகழ்வெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது அருமையான நிகழ்வு இல்லையா? நூற்றுவர் தலைவன் ஒரு வார்த்தை சொல்லும் என்னுடைய ஊழியன் குணம் அடைவான், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அந்த அம்மா விடாமல், அவர் எவ்வளவோ தடைகளை கொடுத்துக்கிட்டே போகிறார் ஆண்டவர், இருந்தாலும் விடாமல் கேட்டுக்கிட்டே, அந்த அளவுக்கு நம்பிக்கை வைத்து அவர்கள் ஆண்டவர் இயேசுவிடம் கேட்கும் பொழுது அது அவர்களுக்கு கிடைத்தது. கிடைக்கும் அப்படிங்கிறத கிடைக்கிறதுக்கு முன்னாடியே கடவுள்கிட்ட ஜெபிக்கும் பொழுதே நம்ம கொண்டிருந்தால் கடவுள் கட்டாயமாக கொடுப்பார். அந்த நம்பிக்கையிலே நம்முடைய வாழ்க்கையை தொடரும் பொழுது நாம் வெற்றியை சம்பாதிக்க முடியும். இன்னும் மகிழ்ச்சி, அமைதியை ஆண்டவரிடமிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். அதே போல் நம்ம வாழக்கூடிய சகோதர சகோதரிகளையும் இன்னும் அதிகமாக அன்பு செய்யணும். அதே நேரத்தில் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அந்த நம்பிக்கையோடு நம்முடைய வாழ்க்கையை தொடரும் பொழுது கிறிஸ்து நம்மில் வாழ்கிறார். கிறிஸ்து நம்மில் வாழ்வதை பிறர் பார்க்கும் பொழுது பலரும் நம்மிடம் நம்பிக்கை கொள்கிறார்கள். அதன் வழியாக கடவுளுடைய விருப்பத்தை நாம் நிறைவு செய்ய முடியும். சரிங்களா? அதனால் ஆண்டவர்கிட்ட நம்பிக்கை வைத்தவர்களாக, ஆண்டவரே உங்களை நம்பி எங்களை ஒப்பு கொடுக்குறேன், உங்களால் நான் வாழ்கிறேன், உறுதி பெறுகிறேன் அப்படின்னு சொல்லி ஜப உணர்வோடு நம்ம அந்த பாடலை பாடலாமா? வாங்க.
உன்னை நம்பி வாழும்போது உறுதி பெறுகிறேன். உன் பணியை செய்யும் போது நிறைவு அடைகிறேன். உன் வழியில் செல்லும் வாழ்வில் அமைதி காண்கிறேன். இறைவா இறைவா அமைதி காண்கிறேன். நிறைவு அடைகிறேன், நான் அமைதி காண்கிறேன். உன்னை நம்பி வாழும்போது உறுதி பெறுகிறேன். என்னை மட்டும் நம்பும் போது இடறி விழுகிறேன். எழுந்து நடக்க முடியாமல் தவழ்ந்து தவிக்கிறேன். என்னை மட்டும் நம்பும் போது இடறி விழுகிறேன். எழுந்து நடக்க முடியாமல் தவழ்ந்து தவிக்கிறேன். என்னுள் வாழும் உன்னை நம்பி எழுந்தடி வைத்தேன். என்னுள் வாழும் உன்னை நம்பி எழுந்தடி வைத்தேன். இனி இமயமென தடைவரினும் எளிதாய் கடப்பேன், எளிதாய் கடப்பேன், நான் எளிதாய் கடப்பேன். உன்னை நம்பி வாழும்போது உறுதி பெறுகிறேன். இருளின் சக்தி எந்தன் வாழ்வை பணிய சொல்லுதே. இறைவா உன் நினைவு என்னை துணிய சொல்லுதே. இருளின் சக்தி எந்தன் வாழ்வை பணிய சொல்லுதே. இறைவா உன் நினைவு என்னை துணிய சொல்லுதே. உன் சொல்லின் உறுதியினால் பயணம் செல்லுவேன். உன் சொல்லின் உறுதியினால் பயணம் செல்லுவேன். உண்மை அன்பு நீதியில் நான் என்றும் வாழுவேன், என்றும் வாழுவேன், நான் என்றும் வாழுவேன். உன்னை நம்பி வாழும்போது உறுதி பெறுகிறேன். உன் பணியை செய்யும் போது நிறைவு அடைகிறேன். உன் வழியில் செல்லும் வாழ்வில் அமைதி காண்கிறேன். இறைவா இறைவா அமைதி காண்கிறேன், நிறைவு அடைகிறேன், நான் அமைதி காண்கிறேன். உன்னை நம்பி வாழும் போது உறுதி பெறுகிறேன்.
எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் பதினோராவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலிருந்து நாம் வாசித்தோம் என்றால் அதிலே குறிப்பிட்டிருக்கும், நாம் எதிர்நோக்கி இருப்பது கிடைக்கும் என்ற உறுதிதான் நம்பிக்கை என்று மிகவும் அழகாக கூறப்பட்டிருக்கும். அதற்கு பழைய ஏற்பாடு தொடங்கி ஒவ்வொன்றாக ஒவ்வொரு நிகழ்வாக எடுத்து நம்பிக்கையை பற்றி மிகவும் அழகாக அதிலே குறிப்பிடப்பட்டிருப்பார்கள். சில ஆண்டுகளுக்கு முன்னதாக எங்கள் குடும்பத்திலே மிகவும் ஒரு கடினமான சூழ்நிலைகள் ஏற்பட்ட பொழுது என்னுடைய தந்தை குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் அழைத்து சொன்னார், கடவுள் வாக்குறுதியின் கடவுள், அவரை நம்பி இருக்கிற ஒவ்வொருவரையும் ஒருபோதும் கைவிடப்படவில்லை. எனவே இன்றிலிருந்து ஒவ்வொரு நாளும் மதியம் மூன்று மணிக்கு இறையிறக்க ஜெபத்தோடு நம்முடைய வேண்டுதல்களை நாம் எதிர்நோக்கி இருக்கும் வாழ்வு கிடைக்கும் என்ற உறுதியோடு நாம் நம்பி சொல்லுவோம். நீ கடலில் இருந்தாலும் சரி, உன் பணியில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, எங்கு இருந்தாலும் மூன்று மணிக்கு குடும்பமாக இணைந்து நாம் கடவுளோடம் உறுதியோடு வேண்ட போகிறோம் என்று சொன்னார். ஏறக்குறைய ஒரு ஆண்டுகள் நான் அதை செய்தேன். அவர் சில வேளைகளை தவற விட்டிருக்கிறேன். ஆனால் இன்றும் நான் எங்கள் வீட்டிற்கு சென்றால் மூன்று மணி ஆனால் யார் எங்கிருந்தாலும் அந்தந்த இடத்திலிருந்து அந்த ஜெபத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடு என்னவென்றால், இன்றும் கடவுள் எது நடக்கும் என்று கடவுளை உறுதியாக நம்பினார்களோ அது நடந்து கொண்டிருக்கிறது. கடவுள் வாழ்வில் செய்வதை உணர்ந்து கொண்டிருப்பதை நான் ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டிருக்கிறேன். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, கடவுள் மீது உள்ள நம்பிக்கை, படைத்த கடவுள் வாக்குறுதியின் கடவுள், நமக்கு எல்லாவற்றையும் நாம் நினைத்தவாறு கொடுப்பார் என்ற நம்பிக்கையிலே ஒவ்வொரு நாளும் உறுதியோடு அவரிடம் சென்று கொண்டிருப்பதுதான். கடவுளே, எனக்கு இது வேணும், இதை கொடுத்தீங்கன்னா என்னுடைய குடும்ப வாழ்வு, என்னுடைய பணி வாழ்வு, நான் செய்யவிருக்கிறது எல்லாம் நிறைவாய் செய்ய முடியும் ஆண்டவரே அப்படின்னு நீங்கள் உறுதியோடு அவர்கிட்ட கேளுங்க, கட்டாயம் கொடுப்பார். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர் ஒருவர் சொன்னார், கடவுள் நாம் எல்லோருக்குமே நன்மைத்தனத்தை தான் நினைக்கிறார். நாம் படைக்கிற பொழுது நம்மை முழுமையாகவும் நன்மை நிறைந்ததாகவும் படைக்கிறார். கால சூழ்நிலையே நம்முடைய வாழ்க்கை முறையிலே நமக்கு குறைபாடுகள் ஏற்பட்டால் அது கடவுளுடைய பொறுப்பல்ல, அது நம்முடைய செயல்களால் வருகிறது. எனவே அப்படி ஒரு நிலை வருகிற பொழுது, கடவுளே என்னை முழுமையாக படைத்த கடவுளே, என்னை நீர் குணப்படுத்தும், என்னை வழி நடத்தும், வழிகாட்டும் என்று நம்பிக்கையோடு அவரிடம் வேண்டுங்கள். அதற்காக கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள், எல்லாம் நிறைவேறும் என்று சொன்னார். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, அதே நம்பிக்கையோடு நம்முடைய எதிர்பார்ப்புகள், எண்ணங்கள் எல்லாவற்றையும் கடவுள் நிறைவேற்றுவார் என்ற உறுதியோடு உங்கள் வாழ்வு பயணத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். கடவுள் எல்லாவற்றிலும் நன்மையை உங்களுக்கு கொடுத்தருள்வார்.
இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க, நீங்க எல்லாமே பார்த்து கொள்வீங்க. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. சமாதானக்காரர் நீங்க தானே, சர்வ வல்லவரும் நீங்க தானே. சமாதானக்காரர் நீங்க தானே, சர்வ வல்லவரும் நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. அதிசய தேவன் நீங்க தானே, ஆலோசனை கர்த்தர் நீங்க தானே. அதிசய தேவன் நீங்க தானே, ஆலோசனை கர்த்தர் நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. தாயும் தகப்பனும் நீங்க தானே, தாங்கும் சுமை தாங்கி நீங்க தானே. தாயும் தகப்பனும் நீங்க தானே, தாங்கும் சுமை தாங்கி நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. எனக்கு அழகெல்லாம் நீங்க தானே, எனது ஆசையெல்லாம் நீங்க தானே. எனக்கு அழகெல்லாம் நீங்க தானே, எனது ஆசையெல்லாம் நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இருள் நீக்கும் வெளிச்சம் நீங்க தானே, ரட்சிப்பின் தேவன் நீங்க தானே. இருள் நீக்கும் வெளிச்சம் நீங்க தானே, ரட்சிப்பின் தேவன் நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. எல்லாமே எனக்கு நீங்க தானே, எனக்குள் வாழ்பவரும் நீங்க தானே. எல்லாமே எனக்கு நீங்க தானே, எனக்குள் வாழ்பவரும் நீங்க தானே. இயேசு நீங்க இருக்கையில நாங்க சோர்ந்து போவதில்லை. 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 நாங்க சோர்ந்து போவதில்லை. நாங்க சோர்ந்து போவதில்லை.
நிச்சயமா ஆண்டவர் நம்ம கூட இருக்கும்போது எதற்குமே பயம் இல்லை, எதற்கும் தயக்கம் இல்லை. என்னை நடத்துகிறவர் ஆண்டவர், எனக்கு முன்பாய் இருக்கிறவர் ஆண்டவர், முன்னும் பின்னும் எல்லா இடத்திலும் சுற்றி நம்மை பாதுகாக்கிற தெய்வம் நம்மோடு இருக்கிறார். அந்த ஆண்டவருக்கு நாம் எல்லாரும் சேர்ந்து கண்களை மூடி மன்றாடி நன்றியோடு நமது மன்றாட்டுகளை ஏறெடுப்போம். எங்கள் அன்பின் நேசரே, எங்கள் நம்பிக்கையின் நாயகனே, உம்மிடம் வந்த ஒவ்வொருவருக்கும் நீர் நம்பிக்கை கொடுத்தீர். ஆண்டவரே, நீர் விரும்பினால், நீர் எங்கள் மீது சித்தம் கொண்டால் எங்களை குணப்படுத்த முடியும் என்று சொன்ன வந்த மகனுக்கு கூடுமானாலா, நம்பினால் நலம் பெறுவாய் என்று சொல்லி ஒரு வார்த்தை சொன்னீர். உமது தாயின் வாழ்க்கையிலும் நாங்கள் அதைத்தான் பார்க்கிறோம். எலிசபெத்து அன்னை மரியாளை சந்தித்த போது ஆண்டவருடைய வாக்கு நிறைவேறும் என்று நம்பிய நீர் பேறு பெற்றவர். அதே தான் அன்னைக்கு நீங்களும் சொன்னீர். அவர் என் தாய் என்பதால் பெருமை அல்ல, கடவுளுடைய சித்தத்தை ஏற்று நடந்தார், கடவுள் மீது நம்பிக்கை கொண்டார் என்று சொல்லி அவரை பாராட்டினீர். ஆண்டவர், இன்று உங்களை நாங்கள் நம்பி வருகிறோம். அந்த இளைஞனுடைய தந்தை உம்மிடம் ஜெபித்ததை எங்கள் ஜெபமாய் மாற்றி நாங்கள் சொல்கிறோம். ஆண்டவரே, உம்மை நம்புகிறோம், எங்கள் நம்பிக்கையின்மையை பலப்படுத்தும், உம் மீது எங்கள் பார்வையை திருப்பச் செய்தருளும். நாங்கள் எங்கு சென்றாலும் எதை செய்தாலும் எங்களோடு நீக்கமற இருக்கிற தெய்வம் நீர் என்பதை உணர்கின்ற அந்த அனுபவத்திற்குள்ளாய் எங்களை கூட்டிச் செல்லும். ஒவ்வொரு நாளும் உமது உடனிருப்பை உணர்ந்து கொண்டு உம்மிலே நம்பிக்கை வைத்து எங்கள் வாழ்வை தொடர எங்களை ஆசீர்வதியும், எங்களோடு தங்கியிரும், எங்களை கரம் பிடித்து வழி நடத்தும், எங்களை காத்துக்கொள்ளும் தெய்வமே. ஆமென்.
ஆமென். ஆமென்.
Praise the Lord.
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 இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.